ஒரு கல்யாண வீட்டில் குறை உண்டான பொழுது எத்தனை கற்சாடி வந்தது? 6 கற்சாடி தண்ணீரால் நிரப்பப்பட்டது. அதுபோல 6 பகுதிகள் கர்த்தர் தொடுகிறார். ஒன்று தலை, ரட்சிப்பு என்னும் கவசம். இரண்டாவது மார்பு, தேவனுடைய நீதி என்கிற மார்க்கவசம். மூன்றாவது வலது கை, ஆவியின் பட்டயம். நான்காவது இடது கை, விசுவாசம் என்கிற கேடயம். அஞ்சாவது இடுப்பு, சத்தியம் என்கிற அரைக்கச்சை. ஆறாவது பாதரட்சை, சுவிசேஷம் என்கிற பாதரட்சை. மற்ற ஐந்தையும் கர்த்தர் உண்டாக்குவதற்கு முன்பதாக இந்த இரட்சணியத்தினால நம்முடைய தலையை நிரப்பி அந்த ரட்சிப்பு அந்த தலையை மூடும் பொழுதுதான் கண்ணு திறக்கப்படணும், செவிகள் திறக்கப்படணும், வாய் திறக்கப்படணும். அதற்கு பிறகு உள்ள ஒவ்வொரு அவயவங்களும் திறக்கப்படணும். எந்த சாவு நடந்தாலும், நான் சொல்வதை கவனிங்க, எந்த சாவு நடந்தாலும் மருத்துவ துறையில் இருக்கிறவர்கள் வைத்து கவனிப்பார்கள், செயல்படுத்துவார்கள். ஒரு ஹார்ட் போனா கூட, அல்லது ஏதாவது ஒரு கை கால் உறுப்புகள் செயலிழந்தா கூட வச்சு பார்ப்பாங்க. ஆனா மூளை செயல் இழந்துட்டுனா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மூளை செயலிழந்து போயிடுச்சு, இந்த மூளையை எடுத்துட்டு இன்னொரு மூளை வைக்க முடியுமா? முடியாது. இன்னும் கண்டுபிடிக்கல. அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மூளை லாஸ் ஆயிடுச்சு, ஆகவே கண்ணு நல்லா இருக்கு, மற்ற உறுப்புகள், ஹார்ட், உள் உறுப்புகள் எல்லாம் நல்லா இருக்கு, தானம் பண்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது நடந்து மூளை செயலிழந்து போயிடுச்சுன்னா, ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா அந்த மூளைய ரட்சணியத்தினால நிரப்புகிறார். ரட்சணியத்தினால நிரப்பப்படுகிற நேரத்தில் இந்த மூளையிலிருந்து கண்ணுக்கு போகக்கூடிய நரம்பை ஆண்டவர் சரி பண்ணுகிறார். இந்த மூளையிலிருந்து எல்லா உறுப்புகளுக்கும் நரம்பு போகுது. காலுக்கு கீழே தான் முள்ளு குத்துச்சுன்னு சொன்னாலும் உடனே அந்த மூளை சொல்லுது, ஏ கண்ணே கொஞ்ச நேரம் அழு, வாயே சத்தம் போடு. இதெல்லாம் நான் சொல்லி செய்யல, இந்த சொல்ற டைம் எல்லாம் கிடையாது. அந்த டைம்ல அது ஃபங்க்ஷன் ஆகுது. ஒரு ஆள் நம்மளை போய் திட்டுறாரு, திட்டும் பொழுதே மூளை சொல்லுது, ஏய் உன்னை தான் திட்டுறான். கவனிச்சிங்களா? அதனால தான் ஆண்டவர் என்ன செய்யறார், இந்த மூளைக்கு பட்டயத்தை கொடுக்க கூடாது, மூளைக்கு கேடயத்தை கொடுக்க கூடாது, மூளைக்கு சுவிசேஷத்தை கொடுக்க கூடாது. மூளைக்கு என்ன கொடுக்கணும்? ரட்சணியத்தினால நிரப்பணும். அந்த ரட்சிப்பு அந்த மூளையை அல்லது தலையை நிரப்பும் பொழுது, அந்த நிரப்பப்பட்ட ரட்சிப்பின் அனுபவத்துக்கு பிறகு நாம் எப்பொழுதெல்லாம் தேவனை சந்தித்து தேவ சந்திப்பு, தேவ சந்திப்பு, தேவ சந்திப்பு உருவாகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒவ்வொன்றும் திறக்கப்படும், ஒவ்வொரு அற்புதங்கள் நடக்கும், ஒவ்வொரு அவயவங்கள் ஒர்க் பண்ணும். நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு தேவ மனிதன் எப்பொழுதெல்லாம் தேவனை சந்திக்கிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் மறுரூபமாக்கப்படுகிறான்.